ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் 25, அத்தியாயம் 9, ஒன்பதாவது காலை உலா. அதன் தொடர்ச்சி. உரையாடலின் தலைப்பு விதியும் கர்மாவும். மாணவன் கூறுகிறார், மண்புழுவை உதாரணம் காட்டி ஒவ்வொரு சரீரத்திலும் பல ஆத்மாக்கள் உள்ளன என சில விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மண்புழுவை இரண்டாக வெட்டினால் இரண்டு பகுதிகளும் உயிரோடு இருக்கின்றன. ஆகவே மூல மண்புழுவின் உடலில் இரண்டு ஆத்மாக்கள் இருக்கின்றன என இவர்கள் கூறுகிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், இல்லை, அந்த மூல மண்புழுவின் மற்றொரு பாகத்தில் வாசம் புரிய புதியதொரு ஆத்மா வந்துள்ளது. டாக்டர் சிங் கேள்வி கேட்கிறார், ஜீவாத்மாவுக்கு ஆன்மீக அல்லது பருப்பொருள் சரீரம் அவசியம் தேவையா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஜீவாத்மாவுக்கு ஆன்மீக சரீரம் ஏற்கனவே உள்ளது. ஆனால் அது பருப்பொருள் சரீரத்தால் மூடப்பட்டுள்ளது. எனது பருப்பொருள் சரீரம் ஆன்மீக சரீரத்தின் மேல் வளர்கிறது. எனது பருப்பொருள் சரீரம் செயற்கையானது, உண்மையான சரீரம் ஆன்மீகமானது. ஆனால் எனது இயல்புக்கு முரணான பல சரீரங்களை நான் ஏற்கிறேன். எனது இயற்கையான இயல்பு கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் சேவகனாக இருப்பதே. அந்த நிலைக்கு நான் வராத வரையில் நான் பருப்பொருளின் சேவகனாகி இயற்கையின் விதிப்படி பல பருப்பொருள் சரீரங்களை பெறுகிறேன். ஒரு சரீரத்தை பெற்று அதை நீத்தாலும் வேறு எதற்கோ ஆசைப்பட்டு மற்றொரு சரீரத்தையும் பெறுகிறேன். இயற்கையின் கண்டிப்பான விதிகளின்படி இது தொடர்ந்து நடைபெறுகிறது. மக்கள் தங்களது விதியை தாங்களே நிர்ணயித்துக் கொள்வதாக நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எப்போதும் கர்மாவின் விதிக்குட்பட்டே இருக்கிறார்கள். பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வச அகங்கார விமூடாத்மா கர்த்தாஹம் இதி மன்யதே. இயற்கையின் முக்குணங்களால் பாதிக்கப்பட்ட ஆத்மா இயற்கையால் நடைபெறும் செயல்களுக்கு தானே காரணம் என தவறாக நினைக்கிறது. பகவத்கீதை 3.27. ஜீவராசி நான் இந்த சரீரம் என தவறாக நம்புவதே இந்த தவறான எண்ணத்திற்கு காரணமாகும். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷேர்ஜுனாதிஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயயாம். இச்செய்யுளில் யந்திரம் உயிரினத்தை குறிக்கிறது. நாம் பருப்பொருள் இயற்கையால் தரப்பட்டுள்ள இயந்திரம் போன்ற சரீரத்தில் பயணம் செய்கிறோம். சில சமயம் மேல்நிலை உயிரினங்களையும் சில சமயம் கீழ்நிலை உயிரினங்களையும் அடைகிறோம். பகவத்கீதை 18.61. ஆனால் ஒருவன் ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரின் கருணையால் இறப்பு பிறப்பு எனும் சுழலிலிருந்து விடுபடலாம். இந்நிலையை அடைந்தவன் வாழ்வில் வெற்றி பெற்றவனாகிறான். இல்லாவிடில் பல்வேறு உயிரினங்களிடையே புல்லாக, சிங்கமாக, பலவிதமாக அல்லல் படுகிறான். அடுத்த உரையாடலின் தலைப்பு அறியாமையை அறிவென விளம்பரப்படுத்துதல். மாணவன் கேள்வி கேட்கிறார், அப்படியானால் நமது இன்ப வேட்கை நமக்கு பருப்பொருள் சரீரத்தை தருகிறது என்றும் கிருஷ்ணரை அடைய வேண்டும் என்ற நமது விருப்பம் நம் இயல்பான நிலையை அடைய உதவுகிறது என்றும் எடுத்துக்கொள்ளலாமா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம். டாக்டர் சிங் கேள்வி கேட்கிறார், ஆனால் நாம் எப்போதும் தாழ்ந்த இயற்கை தன்மையோடு போராட வேண்டியிருக்கிறது. கிருஷ்ணருக்காக சேவை செய்ய விரும்பும் அதே சமயத்தில் புலனின்பத்திற்கான ஆசைகளோடு போராட வேண்டியுள்ளது. இது இப்படியே தொடருமா? மாணவன் கூறுகிறார், சரீரம் கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரியாகவே நடந்து கொள்கிறது. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், இது நீங்கள் மாயையான பருப்பொருள் சக்தியின் தீவிர பிடியில் சிக்கி இருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. டாக்டர் சிங் கேட்கிறார், கிருஷ்ணருக்கு சேவை செய்ய விருப்பம் இருந்துமா? ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம். திருடினால் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்பதை அறிந்திருந்தும் திருடர்கள் சிறைச்சாலைக்கு செல்வதை பார்த்திருந்தும் கூட திருடன் திருடுகிறான். தான் அரசின் சட்டங்களுக்கு உட்பட்டவன் என்பதை அறிந்தும் தன்னிச்சைப்படி நடக்கிறான். இது தமஸ், அதாவது அறியாமை எனப்படும். ஆகவே அறிவு பெறுவது ஆன்மீக வாழ்க்கையின் ஆரம்பமே. பகவத்கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவை வழங்குகிறார். நீ உனது சரீரம் அல்ல என்று போதிக்கின்றார். இதுவே அறிவின் ஆரம்பம். ஆனால் இவ்வறிவை எந்த பல்கலைக்கழகம் வழங்குகிறது? டாக்டர் சிங், இத்தகைய பல்கலைக்கழகம் எங்கே இருக்கிறது என்று சொல்கிறீர்களா? டாக்டர் சிங் கூறுகிறார், எங்கும் இல்லை. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், இதுவே இன்றைய கல்வியின் நிலை. அறிவு வழங்கப்படுவதில்லை, மாறாக அறியாமையையே அறிவென விளம்பரப்படுத்துகிறார்கள். டாக்டர் சிங் கூறுகிறார், ஆனால் நாம் இந்த சரீரம் அல்ல என்பதை விஞ்ஞானிகள் உணர்வார்களேயானால் அவர்களது கண்ணோட்டம் முற்றிலும் மாறிவிடும். ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், ஆம், நாமும் அதையே விரும்புகிறோம். மாணவன் கூறுகிறார், ஆனால் அவர்கள் தங்களது தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்களே. ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார், அது அவர்களின் முட்டாள்தனம். ஒரு முட்டாள் தன்னை புத்திசாலியாக கருதுவது அடிமுட்டாள்தனமாகும். அப்படிப்பட்டவன் முன்னேற்றமே அடைய முடியாது. அறிவிலி தன்னை அறிவாளியாக பிரகடனம் செய்து கொள்வது பெரும் ஏமாற்றாகும். அவன் தன்னை தானே ஏமாற்றிக் கொள்வதோடு அல்லாமல் மற்றவர்களையும் ஏமாற்றுகிறான். சமுதாயத்தின் பௌதீக முன்னேற்றத்தினால் மக்கள் நாய்களாகவும் பூனைகளாகவும் மாறி வருகிறார்கள். உதாரணமாக இமிகிரேஷன் இலாக்காவை அமைத்துள்ளனர். ஒரு நாட்டில் நீங்கள் காலை வைத்தவுடன் இந்த காவல் நாய்கள் லொல் லொல் லொல், நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள், உங்கள் தொழில் என்ன என்று குரைக்கிறார்கள். முதல் தரமான கனவானை அவரிடம் ரிவால்வர் இருக்கிறதா என்று சோதிக்கிறார்கள். மக்களை நம்புவதற்கில்லை. இப்போது எத்தனையோ படித்த போக்கிரிகளும் திருடர்களும் நடமாடுகிறார்கள். இப்படிப்பட்ட இழிநிலை இருக்கும் போது முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம் என சொல்லிக் கொள்வதில் என்ன அர்த்தம் உள்ளது? படித்திருப்பதால் மட்டும் முன்னேற்றம் அடைந்து இருப்பதாக கூற முடியுமா? இது நாகரீகம் ஆகுமா?
ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியான அறியாமையை அறிவாலும் வாதத்தாலும் போராடுதல் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.